கேளுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கோவிலில் போய் நாம் வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிடுறோம்.
ம்.
ஆனால் நாம் தொட்டு வணங்குறதுக்கு எந்த கோயில்லையும் யாரையும் விடுறதில்ல.
ம்.
ஒரு காலத்தில் விட்டுட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் யாரையும் விடுறதில்ல. ஆனால் அந்த கோயில் மேலே சாத்தின புடவையை மட்டும் ஏலம் விடுறாங்களே, அதை எடுத்துகிட்டு வந்து நாம் உடுத்துறது கரெக்டாக
ம். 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 சரி, இது கேள்விங்களா?
இல்லை?
இது நான் பதில் சொல்லிடுறேன்.
அது கரெக்டாக இல்லையா? ஆனால் சாமியை தொட்டு வணங்குறக்கே அலோவ் பண்ணாதவங்க அந்த புடவையை மட்டும் நாம் உடுத்துறது முறையா முறை இல்லையா?
கரெக்டான. சரி,
புடவை மட்டும் பூவு.
அதாவதுங்க ஐயா, வணக்கம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஒரு கோவிலிலிருந்து தெய்வத்திற்கு சாத்திய புடவையை வாங்கிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் ஒரு 3 விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். ஒன்று, உங்கள் வாழ்க்கையுடைய வளர்ச்சிக்கு தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நடத்தைகளை நீங்கள் மாற்றியாக வேண்டும். எதெல்லாம் தடையோ அதை நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் அந்த தோல்விக்குண்டான நிகழ்வுகள் மீண்டும் நிகழாது. ரெண்டாவது, ஒரு உற்சாகமான மனநிலையில் நீங்கள் இருந்தே ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போதைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை, வாழ்க்கையை நீங்கள் வெளியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பூமிங்கிறது ஒரு பிரதிபலிக்கும் மேடை. அப்போது உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்தும் போது நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம், சூழ்நிலை, மனிதர்கள், இந்த பிரதிபலிப்பும் புற பிரதிபலிப்பும் புற வாழ்க்கையும் மாறிவிடும். இதுதான் பிரபஞ்ச விதி. மூணாவது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். ஆர்வம் தரக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும். அப்போதுதான் அதிலிருந்து தான் நீங்கள் சுபிஷத்தை ஈர்க்க முடியும். அப்போது இந்த கோணத்திலிருந்து நீங்கள் பார்க்கும்போது, ஒரு கோவிலிருந்து புடவை வாங்கிட்டு வர்றீங்க, அந்த புடவையில் சாமியுடைய சக்தி இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க, வீட்டில் வச்சுக்கிறீங்க. அது வரைக்கும் என்னென்னா மகிழ்ச்சி தான். அது உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. தெய்வ அனுகிரகம் எனக்கு கிடைத்து விட்டதுன்ற நம்பிக்கை உருவாக்குது. ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தவறை நீங்கள் திருத்தவில்லைன்னா உங்கள் வாழ்க்கை மாறுவது கடினம். ரெண்டாவது, அந்த கணத்துக்கு நீங்கள் உற்சாகமாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சோகமாக மாறினீங்கன்னா உங்களுடைய பழைய மனோநிலையை தொடரும். அப்போ உற்சாகமாகவே இருப்பதற்கு இந்த புடவை வாங்கி கொள்வதோ, கோவிலில் இருக்கக்கூடிய பூக்களை வாங்கி தலையில் வச்சுக்கிறதோ, பிரசாதத்தை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறதோ, இதெல்லாம் ஒரு உற்சாகத்தை உங்களுக்குள் உருவாக்க உதவும் கருவிகள். மூணாவது, உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அப்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிற புடவை அந்த கணத்தில் உங்களுக்கு ஒரு உற்சாகமான மனநிலையை உருவாக்குவதற்கு உதவி செய்யும் கருவியாக மட்டும்தான் பயன்படுது. அதை உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்குண்டான முறையாக மாற்றணும்னா இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் பின்பற்றியாக வேண்டும். வாழ்க்கை மாறிவிடும். இப்போது இதுதான் அதனுடைய பிரபஞ்ச விதி. இதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நன்றி. இந்த கோயிலில் போய் நாம் தொட்டு சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்துங்க, அது ஒரு ஒரு கோயிலுக்கு மாறுபடலாம்.
பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் நீங்கள் போய் தொட்டு சாமி கும்பிடலாம். சில கோவில்களில் வந்து இது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தான். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா தீட்டு கீட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அசுத்தமாக வரலாம், அது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் இறைவனுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாதுங்க. கடவுள் வந்து என்னை தொடவே கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து அவர்கிட்ட தீண்டாமை கொள்கையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதனால் கோயிலுக்கு வந்து சிலையை தொட்டு சாமி கும்பிடாத அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு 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 பராமரிப்பு சம்மந்தமான ஒரு விஷயம் எடுத்துக்கலாமே தவிரங்க, அது ஆன்மீகத்துக்குள்ள நம்ம புகுத்த தேவையில்லை. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தில் வந்து ஐயர் இருக்கார், எல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்கன்னா போகிறவங்க வந்து அங்கே போய் இருமுனான்னு வைங்களேன், அது வந்து சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு பரவுதுன்னு ஒரு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சுகாதாரமாக நம்ம எடுத்துக்கலாம், அதை நம்ம எடுத்துக்கலாம், தள்ளி நின்று பண்ணுன்னு. உங்களுடைய கேள்வி, அந்த சாமி உடைந்த அந்த உடுத்திய உடையை நம்ம அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா கேட்டாங்க, நான் என் அம்மா இறந்த போது வந்து அவங்களோட உடையெல்லாம் உடுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் நான் உடையை உடுத்திட்டே இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் உங்களுடைய அகச்சூழலை, உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்துவதற்கு அது ஒரு கருவியாக பயன்படுச்சுன்னு சொன்னால் அது பயன்படும். இப்போ என்னென்னா, இந்த நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ள சந்தேகத்தை கிளப்பும். கடவுள் போட்டிருந்ததெல்லாம் நாம் போடலாமா, உள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறதுங்கும் போது இது எஃபெக்டே கொடுக்காது உங்களுக்கு. கடவுளுடைய உடையில் வந்து ஏலம் விடுவது என்பது வந்துங்க அவங்களோட பொருளாதார தேவைக்காக அது பண்ணுறாங்க. ஏன்னா கோயில் நிர்வாகம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தேவையான மாதம் மாதம் பண்ணணும். அது நானே கோயிலுக்கு போனால் உண்டி தட்டத்தில் போட்டுருவேன் சேர் இருக்குது. ஆனால் அந்த புடவை உடுத்தியதனால் நமக்கு வந்து நன்மையோ தீமையோ எதுவுமே நிகழ போகிறது இல்லைங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, காளி அம்பாள் இருக்காங்க சென்னையில், அவங்க ஏலம் விடுறாங்கன்னு வைங்களேன். எங்கள் தெருவுலேயே சமயபுரத்தம்மன் கோயில் இருக்குங்க, எங்கள் தெருவில் சென்னையில். வருஷம் வருஷம் வந்து அந்த ஆடி மாதத்தில் வந்து அவங்க ஏலம் விடுவாங்க. அந்த துணியை வாங்கிட்டு போகிற எல்லாருமே ஐயா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருதா அவங்களுக்கு. நான் அம்மா கிட்ட கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்றது இல்லை, எங்கள் தெருவில் தான் இருக்குங்க. நான் ஃபுல்லாக தெளிவின் வழியில் தான் பிஸியாக இருப்பேன். ஆனால் அவன் கனவுல வந்து எனக்கு கைட் பண்ணிடுவாங்க, டே நீ வந்து இந்த ஆன்மீக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, அது ஸோ ஹாப்பி அவங்க சொல்லியிருக்கு. இப்போ ரீசெண்டாக என்னோடய கனவு வந்து அவங்க சொன்னாங்க, அந்த சமயபுரத்தம்மன் அப்படிங்கிறவங்க வந்து, நீ வந்து இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள், இறந்தவங்க யாரோ அவங்க அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து ரொம்ப வாட்டமாக இருக்கும்போது நீ சொல்கிற ஞானம் என்பது வந்து அவங்களுக்குள்ள இறந்தவர்களுக்கும் அந்த பிரிந்து விட்டோம் அப்படின்னு வாடுறவங்களுக்கு ஒரு இதாக அமையுது, ஒரு பாலம் அமையுது, உனக்கு மறுபடியும் வந்து ஆன்மீகம் என்பது இன்னும் தரப்படும் அப்படின்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, அந்த துணியை நீங்கள் போட்டுக்கிறதுனாலேங்க ஐயா நன்மை தீமை என்பது எதுவும் இல்லை. போட்டுக்கிறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருதா, போட்டுக்கிறதுல உங்களுக்கு ஒரு உற்சாகம் வருதான்னு பாருங்கள். உற்சாகம் வந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க.
அவங்க ஏலம் விடுறாங்களேங்கிறது ஃபார் கமர்ஷியல் ரீசன்ஸுங்க, அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லைம்மா. பட் ஆனால் உங்களுக்கு போட்டுக்கணுங்கிற அவசியம் வந்து தாராளமாக போடலாம். அதான் நீங்கள் இவங்க சொன்ன மாதிரி அந்த பூ வாங்கி நம்ம தலையில் வச்சுக்கிறது இல்லையா, ஒரு பாசிட்டிவ் உணர்றீங்க இல்லையா, சும்மா அப்போதைக்கு கருவி மாதிரி அது.
ஆமா, அது ஒரு சந்தோஷம் தான்.
ஆமாம், அவ்வளோதான். அந்தந்த கணத்தில் அது வந்து நீங்கள் சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கிறதுக்கு அது ஒரு கருவியாக தரப்படுதுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுட்டு பரிசுத்தமாக உணர்றீங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் அது உதவும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுமான்னு கேட்டிங்கன்னா not necessarily. அதுக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறாமல் இருப்பதுக்கு எது தடையாக இருக்கோ அதை நீங்கள் ஆராயணும். என் வாழ்க்கையில் தொடர்ந்து நான் ஏதாவது இப்போ நஷ்டமாயிட்டே இருக்குது இப்போ வியாபாரத்தில். அவர் மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறாருங்க, பிரசாதத்தை வாங்கிட்டு வர்றாரு, நீங்கள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு அந்த ஏதோ ஐயர் சொல்கிறாரு. மாற்றம் நிகழணுன்ற அவசியம் இல்லை. பூஜை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தனக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்து தன் இறை வழிகாட்டுதலை உணர்ற ஒரு தன்மைக்கு அவர் மாறினான்னு வைங்களேன். வியாபாரத்தில் ஆமாம், ஏன் நான் எனக்கு நஷ்டமாகவே வருது, ஏன் வந்து நான் தோத்துட்டே இருக்கிறேன், அப்போ நான் என்ன பண்ணியிருந்தா நான் தோற்றுருக்க மாட்டேன் அப்படின்னு அவருக்குள்ள கேள்வி எழும்போது, இல்லைன்னா அதை பற்றி ஆராய்ச்சி செய்யும்போது தான் வந்து தன் தோல்விக்கான காரணத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாருனா தான் தோல்வி இதுக்கு மேலே நிகழாமல் இருக்க முடியும். மனிதனோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஆன்மீகம் எப்படி கற்று தரப்படுதுன்னா, ஏதோ ஒன்று கொடுத்துட்டா, பிரசாதமோ ஒன்று வாங்கிட்டா, சித்தர் ஒன்று கொடுத்துட்டா, தாயத்து கட்டிட்டா, அது வாங்கிட்டா, இது வாங்கிட்டா, இந்த கல் போட்டுக்கிட்டா ராசி வந்துடும், அதிர்ஷ்டம் எடுத்துன்னு நம்புறாங்க. உண்மையில் அது அனைத்துமே உங்களுடைய அலைவரிசை உங்களுக்குள்ள பாசிட்டிவாக உருவாக்கிறதுக்கு உண்டான கருவி மட்டும்தான். நீங்கள் பாசிட்டிவான ஒரு அகச்சூழலிருந்து உங்களுக்கு உண்டான செயல் வடிவத்தை நீங்கள் தரணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மாறும். புரியுதுங்களாங்கய்யா? எஸ். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? இந்த புடவையில் நீங்கள் வந்துங்க நன்மையா தீமையான்னு கேட்டிங்கன்னா நன்மையும் இல்லை தீமையும் இல்லை.
இல்லை, அது வாங்கிட்டு வந்து எல்லாருமே ஏலம் விடுறாங்க, விலை கம்மிங்கனால வாங்கிட்டு வந்து யாரும் உடுத்துறது இல்லை, பீரோல வச்சுக்கிறாங்க.
அது அவங்களுடைய நம்பிக்கை
சாமி உடுத்துனதை நாம் உடுத்தக்கூடாதுன்னு பீரோல தான் வச்சுக்கிறாங்க.
என்னன்னா வந்துங்க, கடவுளுடைய சக்தியை கொண்டு வந்து நான் என்னுடைய வீட்டை வச்சுக்கிட்டேன் அப்படின்னுங்க.
வீட்டில் வச்சுக்கிட்டேன். அது ஒன்று. இன்னொரு ரீசன் என்னன்னா, 10,000 ரூபா புடவை 2,000 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓ, இப்படி ஒன்று இருக்குங்களா?
அது ஒரு ரீசன்.
அது உண்மை உண்மை
ஆனால் வாங்கிட்டு வந்து யாரும் கட்டுறதில்ல,
ம்.
அப்படித்தாங்க.
எல்லாம் வீட்டில் வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஒரு சின்ன பகுதி.
இல்லைங்க, அது 10,000 ரூபா போட 2000 ரூபாய்க்கு கிடைக்குது. ஆனால் கட்டுறது இல்லைன்னா அவங்களோட காரணம் என்னென்னா, அந்த கோயிலுடைய சக்தியை வந்து நான் உள்ளுக்குள்ளே வச்சுட்டேன்னு சொல்லுங்க. சக்தியை வச்சுட்டேன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா சந்தோஷம். உங்கள் அந்த புடவை வச்சதன் மூலமாக என்னுடைய வீட்டுக்கு வந்து அந்த தெய்வ அனுகிரகம் வந்துருச்சுன்னா சந்தோஷம். மாற்றத்துக்கு அது மட்டும் பத்தாது. அப்படி வச்சிருக்கிறவங்களாம் வாழ்க்கை மாறி இருக்கணுமே. அப்படின்னா மாற்றத்துக்கு வேறு ஏதோ நம்ம செய்யணும்னு அர்த்தம் இல்லைங்களா? எஸ்.
கோயிலில் கொடுக்குறது 100க்கு 100 வந்து பிஸ்னஸ் அதுதான். நான்.